கனவிதுதான் உலகினிலே என்னை யார் வெல்லுவார், என்னை யார் வெல்லுவார்?
வணக்கம் திரு ஓமம்புலி ஜெயராமன், நலமாக இருக்கிறீர்களா?
நான் நல்லா இருக்கேன்.
பெண்கள் பாதுகாப்பு வந்து அனைத்து கட்சிகளுமே வந்து முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய ஒரு விஷயம். பெண்களை வந்து நாகரிகமா நடத்தப்படணுங்கிறதுல வந்து எந்த ஒரு கட்சிக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு பெண் சமுதாயத்தை சவுக்கு சங்கருங்கிற ஒரு யூடியூப் சேனல் பேச்சாளர் அவர் வந்து மிக மலிவா பேசிக்கிறார். ஆனா அவருக்கு வக்காலத்து வாங்குறது யாருன்னு பார்த்தா பெண் உரிமை போராளி அப்படின்னு சொல்லுவாங்க BJP யில, வானதி சீனிவாசன் அவர்கள். அவர்கள் வந்து சவுக்கு சங்கருக்கு வக்காலத்து வாங்கி பேசுறாங்க. என்ன விதமான அரசியல் இதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. உங்களுடைய அரசியலை காமிக்கிறதுக்கு வேற விஷயமே கிடைக்கலையா?
அதுங்க சவுக்கு சங்கரை ஒரு நாளும் பாரதிய ஜனதா ஏத்துக்கிறது கிடையாது. சவுக்கு சங்கர் அவர் வன்மமா பேசக்கூடியவருங்கிறத எங்கள் மாநில தலைவர் இளம் சிங்கம் அண்ணாமலை போன வருஷமே பதிவு செஞ்சிருக்காரு. ஆனா இருந்தாலும் சவுக்கு சங்கர் பேசினது வன்மையான கண்டனத்துக்குரியது. சவுக்கு சங்கர் வந்து பெண் போலீஸை பத்தி இழிவா மலினமா பேசினதுக்கு இந்த ஆட்சி நடவடிக்கை எடுத்திருக்கு, அதுக்கு வரவேற்கிறோம். அதே நேரத்துல ஒரு கண்ணுக்கு சுண்ணாம்பும் மற்றொரு கண்ணுக்கும் வெண்ணையும் வச்சிருக்கிற இந்த திராவிட மாடல் ஆட்சியானது வன்மையா கண்டிக்கத்தக்கது. நான் ஒரு ரெண்டு விஷயம் நான் உங்களுக்கு சொல்றேன். இது தப்பா நியாயமாங்கிறத உங்களை மாதிரி இருக்கிறவங்க நடுநிலையாளர்கள் பார்த்துக்கிட்டோம், பத்திரிகையாளர்கள் முடிவு செஞ்சுங்க. சைதை சாத்தான் அப்படின்னு ஒரு பேச்சாளர் திராவிட முன்னேற்ற கழகத்துல, அதே மாதிரி தருதலை பிரசன்னான்னு ஒரு பேச்சாளர் திராவிட முன்னேற்ற கழகத்துல, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு சைதை
இல்ல, சைதை சாதிக்க சொல்றேன். சைதை சாதிக்க அவர் பேர்.
அவர் சாத்தான் மாதிரி தானங்க பிஹேவ் பண்றாரு. அதனால அதுல என்ன தப்பு? சைதை சாத்தான்னு நான் உள்நோக்கத்தோட தான் சொல்றேன். எனக்கு உள்நோக்கம் இருக்கு. நீங்க யாரும் ஐயோ நீ உள்நோக்கத்தோட பேசுறியான்னு சொன்னா ஆமாம் பேசுறேன்.
இல்ல, அந்த வார்த்தையை
அதே மாதிரிதான் தருதலை பிரசன்னா. அவன் தமிழன் பிரசன்னா கிடையாது. தமிழனுக்கு பண்பாடு உண்டு. மலினமான அருவருப்பான பொண்டாட்டிய கொன்னவன் என்னங்க தமிழன் பிரசன்னா? இந்த ஆட்சி இல்லைன்னா அவன் ஜெயில வந்து கொலை கேஸுக்கு வந்து பிள்ளைங்களை அனாதையா ரோட்ல விட்டவங்க அந்த ஆளு. ஊருக்கெல்லாம் வகுப்பெடுக்கிற இந்த பத்திரிகையாளர்களும் தமிழ்நாடு அரசியல் கட்சிகளும் இந்த தருதல பிரசன்னாவை என்னைக்காவது கண்டிச்சிருக்கீங்களா? அதே மாதிரி சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, அப்புறம் இந்த மெல்டிங் பாயிண்ட் சரவணா, இவங்கெல்லாம் எவ்வளவு அருவருப்பா பேசக்கூடியவங்க, தனி மனிதர் தாக்குதல் நடத்தக்கூடியவங்க. அதை எல்லாத்தையும் தாண்டிங்க திராவிட முன்னேற்ற கழகத்தோட மகளிர் அணி செயலாளராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலினோட அத்தை இருக்காங்களே, அவங்க நடத்துற பொதுக்கூட்டத்துல, அத்தை பொதுக்கூட்டத்துல ஒரு இளம் பெண் போலீஸ் வந்து பாலியல் அத்துமீறல்ல ஈடுபட்டானுங்க ரெண்டு பேரு. அந்த பெண் போலீஸ் வந்து அவங்க பேர்ல கம்ப்ளைண்ட் கொடுத்ததுங்க. அந்த பெண் போலீஸ மிரட்டி அவங்க பெண் போலீஸை மிரட்டி அவங்கள்ட்ட இருந்து அந்த இதை கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்க வச்சதுங்க இந்த திராவிட மாடல் ஆட்சிங்க. இந்த திமுக மாதிரி பெண்களுக்கு எதிராக செயல்பட்டது யாராவது இருக்காங்களா சொல்லுங்க? நேருவோ மனைவியை எழுந்தவர், பண்டார நாயக்காவோ கணவரை எழுந்தவர். பூட்டிய அறைக்குள் இவர்கள் என்ன பேசி இருப்பார்கள் சொன்னது யாருங்க? குஷ்பு மேல செருப்பையும் வழக்கமாத்தையும் உட்டறிஞ்சது யாருங்க? இப்ப சவுக்கு சங்கருக்கு பெண்களை கேடயமா கொண்டு வந்து அந்த பொம்பளைங்க எல்லாம் இன்டர்வியூ பண்றாங்க, அந்த பெண்மணிகள்லாம் இன்டர்வியூ பண்றாங்க ஒரு டிவியில, நீங்க யாருங்கன்னு, ஏன் வழக்கு மாத்தோட வந்திருக்கீங்கன்னு. எங்களுக்கு தெரியாதுங்க, பணம் கொடுத்து அழைச்சிட்டு வர சொன்னாங்க. RTO act பிரகாரம் ஒரு டாடா ஏஸ் வண்டியில அவ்வளவு மக்களை கொண்டு வரதே தப்புங்க. ஏன் யாரும் நடவடிக்கை எடுக்கல? டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட் நடவடிக்கை எடுத்திருக்கணுமா இல்லையா? லாரியில எப்படி நீ மனுஷங்களை அழைச்சிட்டு வரலான்னு? தப்பு மேல தப்பா செய்யறதையே வழக்கமா வச்சிருக்கிறது திராவிட மாடல் ஆட்சிங்க. அதனால இவங்க வந்து கருத்துரிமையை பத்தி பேசவே கூடாது. ஏன்னா பொழுதேனிக்கு இந்து தெய்வங்களை இழித்தும் பழித்தும் அருவருப்பாகவும் ஆபாசமாகவும் பேசுறவங்க கூப்பிட்டு விருது கொடுக்கிற ஆட்சிங்க இது. ஒரு கேடுகட்டத்தனத்தை குச்ச நாச்சம் இல்லாம செய்யறாங்க அவங்க. அதனால சவுக்கு சங்கருக்கும் கருத்துரிமை இருக்கு. சவுக்கு சங்கர் மேல நடவடிக்கை எடுத்த இந்த ஆட்சி ஏன் வந்து சைதை சாதிக் மேலேயோ தமிழன் பிரசன்னா மேலேயோ சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மேலேயோ அந்த பெண் போலீஸ் அத்துமீறல்ல ஈடுபட்டவங்க மேலேயோ ஒரு பெரிய லிஸ்டே படிக்கலாங்க. யார் மேலேயும் ஏன் நடவடிக்கை எடுக்கல?
பிறகு
இவங்க வந்து அரசியல் பழிவாங்கும் நோக்கத்தோட செயல்படுது.
எதற்கு வானதி சீனிவாசன் வந்து சவுக்குக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கிறாங்க?
அவங்க கேஸ் போட்டு உள்ள வைக்க வேண்டியதானங்க. அவர் எதுக்குங்க அடிச்சு உதைச்சு கைகால முறிக்கிறாங்க? திமுக மேல வன்மத்தை கக்குறாரு, திமுக மேல வன்மத்தை வன்மமா பேசுறாருன்னு சொன்னா அப்ப இந்த சீப்பு செந்தில வந்து எத்தனை தடவை இவங்க பிரதமர் மோடியை வந்து சீப்பு செந்தில எவ்வளவு கேவலமா பேசுறான். அப்புறம் அந்த இன்னொருத்தன் இருக்கான், நெஞ்சுக்கு நீதினு ஒரு வாட்ஸ்அப் குரூப் வச்சு பொழுதேனுக்கு இந்து மதத்தையும் மோடியும் வசைப்பாடுறானே ஒரு ஆளு, முக்தார் அகமதுன்னு. முக்தார் அகமது செந்திலுக்கு ஏன் இந்த அந்த ஆட்சியாளர்கள் உள்ள வச்சு ஏன் கைகால முறிக்கல? இங்க சவுக்கு சங்கருக்கு கைகால முறிச்சது சரின்னா இந்த ரெண்டு பேருக்கு இந்த மாதிரி நான் ரெண்டு பேரை மட்டும் சொல்லல, நான் தம்பி தமிழரசனையும் சேர்த்து சொல்லுவான். அவன் திமுகவோட கொள்கை பரப்பு செயலாளர் நெறியாளர் செயல்படுறாங்க, எல்லா டிவி சேனல் நெறியாளர்களும் அப்படித்தானே செயல்படுறாங்க.
இல்ல,
அப்ப நீங்க ஸ்டாலினை விமர்சிச்சதுக்காக தான் நீங்க கைகால முறிச்சீங்கன்னா மோடியை விமர்சிச்சது, மோடியும் அண்ணாமலையும் விமர்சிச்சு இவங்களுக்கு ஏன் கைகால முறிக்கல
இப்ப
அப்படின்னு மக்கள் கேட்கறாங்க. இந்த மக்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய இடத்துல இவங்க இருக்காங்க.
சவுக்கு சங்கரையும் மற்றவர்கள் நீங்க குறிப்பிட்டீங்களா சிலர், அவர்களையும் ஒரே தட்டுல வச்சு பார்க்க முடியாது. அவர்களெல்லாம் வந்து பத்திரிகையாளர்கள். சமீபத்துல கூட பத்திரிகையாளர் மணி, மூத்த பத்திரிகையாளர், அவர் வந்து ஒரு கட்சிக்காரர் வந்து மிக கடுமையா பொது வெளியில விமர்சிக்கிறார். அவர் கருத்து சுதந்திர அடிப்படையில வந்து அவர் வந்து கம்யூனிஸ்ட் கட்சியை ஏதோ விமர்சனம் பண்ணிட்டார். அவர் எல்லா கட்சியும் விமர்சனம் பண்ற மாதிரி கம்யூனிஸ்ட் கட்சியும் ஒரு ரெண்டு வார்த்தை பேசிட்டாரு. அதற்கு போய் ஒரு பத்திரிகையாளராக்காம அவருடைய நடுநிலையை சந்தேகப்பட்டுட்டு இதெல்லாம் என்ன விதமான அணுகுமுறை? உங்களுக்கு வந்து எல்லா கட்சிகளுக்குமே வர வர வந்து பத்திரிகைகள் மேல வந்து ஒரு வன்மத்தை கக்கிற போக்கு வந்து வழக்கமா போயிடுச்சு உங்களுக்கு.
அதுக்கு முன்னாடி நீங்க அந்த மணிக்கு வந்து நான் செல்லமா வச்சிருக்கிற பேர் வைத்தறிச்சல் மணின்னு வச்சிருக்கேன். இந்த வைத்தறிச்சல் மணிக்கு பதில் சொல்றதுக்கு முன்னாடி நான் ஒரு உள்நோக்கத்தோட வைக்கல. அவருக்கு BJP யை கண்டா வைத்தறிச்சல். மோடி வந்துட்டார், அண்ணாமலை வந்துட்டார், தமிழ்நாட்டுக்குள்ள அவங்க நுழைஞ்சிட்டாங்க. அவருக்கு வந்து பிரச்சனையே என்னன்னா BJP வந்துடக்கூடாதுங்கிறதான். அதுக்கு முன்னாடி நீங்க சவுக்கு சங்கர் வந்து பத்திரிகையாளரான்னு கேட்டீங்கல்ல, நீங்க யாரெல்லாம் பத்திரிகையாளர்னு ஒரு லிஸ்ட் சொன்னீங்களோ அந்த பயலுக்கு தான் அவரை மூத்த பத்திரிகையாளர்னு சவுக்கு சங்கரை போட்டாங்க. பத்திரிகையாளரே சவுக்கு சங்கர பத்திரிகையாளர்னு மூத்த பத்திரிகையாளர்னு ஒத்துக்கிட்ட போது உங்களுக்கு எனக்கு என்னங்க பிரச்சனை? அதனால பத்திரிகையாளர்கள் பார்வையில சவுக்கு சங்கர மூத்த பத்திரிகையாளர்னு பாக்குறாங்க. அப்ப சவுக்கு சங்கருக்கு ஒரு விதமான நடவடிக்கை, இவங்களுக்கு ஒரு விதமான நடவடிக்கைனா தராசு சரியா இல்லையா? நியாய தராசு தப்பா இல்ல இருக்கு. அது ஒண்ணு. ரெண்டாவது, இந்த மணிக்கு நான் ஏன் வைத்தறிச்சல் மணின்னு வச்சிருக்கேன்னா, RSS 100 ஆண்டு திட்டம் வச்சிருக்கு. நான் சொல்றேன், இவங்க எல்லாம் புரிஞ்சுக்க மாட்டாங்க. அவருக்கு பிரச்சனையே என்னன்னா BJP ஜெயிக்க கூடாது, BJP இந்த ஊர்ல வளர்ந்துடக்கூடாதுங்கிறதுங்க. ஒரு நேர்மையாளர் அப்படின்னா
அவர் வெளிப்படையாவே அந்த கருத்துக்களை பதிவு பண்றார். பாஜக வந்துவிடக்கூடாது என்கின்ற ஒரு நல்ல நோக்கத்திற்காகத்தான் இந்த நாட்டுல வந்து மதவெறி சக்திகள் ஆட்சியை பிடித்திடக்கூடாதுங்கிற ஒரு நல்ல நோக்கத்துக்காகத்தான் நீங்கள் உங்களை திருத்திக் கொள்ளுங்கள்னு சொல்லி கம்யூனிஸ்டுகளையும் திமுகவையும் திமுகவுடைய கூட்டணி கட்சிகளையும் எச்சரிக்கிறதாக அவர் சொல்றார்.
நான் என்ன கேட்கிறேன், ஒரு பத்திரிகையாளருடைய வேலை வந்து தகவலை தகவலா தெரிவிக்கிறதா, இல்லைன்னா வேற ஒரு கட்சியோட கருத்தா வந்து பேசுறதா? வேற ஒரு கட்சி, இப்ப திமுகக்கோ கம்யூனிஸ்டுக்கோ காங்கிரஸுக்கோ அவர் ஆதரவா பேசுறாருன்னா அப்ப அந்த கட்சியிலேயே சேர்ந்து இல்லாம அவரு இந்த தம்பி தமிழரசனோ இல்லைன்னா புதிய தலைமுறையில இருக்கக்கூடிய கார்த்திகேயனோ இவங்கெல்லாம் வந்து திமுக ஸ்போக்ஸ் பர்சன் மாதிரியே முக்தார் அகமது, அவர் நாம் தமிழரையும் BJP யும் வசைப்பாடுறவர் நாம் தமிழர் இவர் முக்தார் அகமது. அப்ப அவர் வந்து அவருடைய நிலைப்பாடு எல்லாமே ஒரு கருத்தை கருத்தா சொல்லாம, ஒரு செய்தியா செய்தியா சொல்லாம, இவங்களுடைய நோக்கமே ஒரு சித்தாந்தத்தை வசைப்பாடுறதுன்னா அப்ப இவங்க எப்படி பத்திரிகையாளர்? அது ஒண்ணு. ரெண்டாவது, ஒரு இந்த விஷயத்துல நான் பத்திரிகையாளர் மணியை கடுமையா நான் ஆதரிக்கிறேன். அவரு ஒரு நியாயமான கேள்வி கேட்டார். நாங்கெல்லாம் முன்வைக்கிற ஒரு கேள்வியை பத்திரிகையாளருக்கு மணி முன்வைக்கிறாரு. என்னன்னா, பாண்டிச்சேரி பாராளுமன்றத்துக்குள்ள இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதிகள்ல கம்யூனிஸ்டோட நிலைப்பாடு என்னங்கிறத ஒரு முக்கியமான பாயிண்ட முன்வைக்கிறார். பாண்டிச்சேரி பகுதியில, பாண்டிச்சேரியிலையும் காரைக்கால்லையும் அவங்க வந்து காங்கிரஸை வித்தவுட் எனி டிமாண்ட் ஆதரிக்கிறாங்க. ஏனாம்ல ஏனாம் பொறுப்பாளரா BJP யில இருக்கிறவர் என்னுடைய நண்பர் பாரதி மோகன், பாண்டிச்சேரியில இருக்கிறவர். அவர்கிட்ட இருந்து வந்த ஃபீட்பேக் எனக்கு என்னன்னா, கம்யூனிஸ்ட் பெரிய அளவுல அங்க வேலை செய்யல. உடனே கேட்கலாம், அங்க கம்யூனிஸ்ட் எவனாவது இருக்கானா அப்படின்னு.
அந்த பக்கத்து ஊர்ல இருந்தாவது ஆந்திர பிரதேஷ்ல இருந்தோ தெலுங்கானால இருந்தோ காக்கிநாடால இருந்தோ எவனாவது போய் வேலை செய்ய போயிருப்பாங்க. அவங்க கூட பெருசா வேலை செய்ய போல. கம்யூனிஸ்ட் வந்து பூத கண்ணாடி வச்சுதான் எல்லா இடத்துலயும் தேட வேண்டியதா இருக்கு. அப்படி இருந்தா கூட ஒரு அரை ஆளோ கால் ஆளோ முக்கால் ஆளோ யாராவது அங்க இருக்கணும் இல்லையா? அவனுக்கு கூட பெருசா வேலை செய்யலன்னாரு. ஆனா மாஹே கேரளாவை ஒட்டி இருக்கு. பாண்டிச்சேரி காரைக்கால்ல காங்கிரஸை கடுமையா ஆதரிக்கிறாங்க. ஏனாம்ல பெருசா வேலை செய்யல. மாஹேல காங்கிரஸை எதிர்த்து பிரச்சாரம் பண்றாங்க. இது என்னங்க, ஒரே பாராளுமன்ற தொகுதிக்குள்ள 3 நிலைப்பாடு எப்படிங்க இருக்க முடியும்? இததான் மணி கேட்கிறாரு, உங்களுக்கு எல்லாம் வெக்கமே இல்லையான்னு கேட்கிறாரு. நாம வெக்கமே இல்லையான்னு கேட்டாதான் இவனுக்கு வந்து கவலைப்படுறது இல்லை. ஆனா மணி கேட்ட உடனே கம்யூனிஸ்ட்ல இருக்கிற கனகராஜ் ஒரு முக்கால் மணி நேரத்துக்கு மணியை பர்சனலா வசைப்பாடி, அறிவு இல்லாதவன், புத்தி இல்லாதவன், அவன் தற்குறி அப்படிங்கிற ரேஞ்சில பாதி கருத்தை சொல்லி பாதி வசைப்பாடி இருக்காரு அவரு. அதே மாதிரி திமுக காரணம் பல இடங்கள்ல மணியை விமர்சிச்சு, இந்த ஆள் BJP யோட கைக்கூலி, BJP யோட பி டீமு, புரோக்கர் பைய, என்னென்னமோ ஏத்துறாங்க. நான் கூட என் நண்பர் ஒருத்தர் மூலமா அவருக்கு மணி சாருக்கு தகவல் அளிக்க, ரொம்ப நன்றி சார், நல்ல கருத்து, நடுநிலையான கருத்து சொல்றீங்க அப்படின்னு அவர் கேட்டிருக்காரு. ஏன் திடீர்னு இவரு இப்படி சொல்றாரு? கம்யூனிஸ்டும் திமுகவும் ஒருத்தரை வசைப்பாடுறாங்கன்னா அவன் நல்லவனாதான் இருப்பான். மணி இப்ப திருந்தி நல்லவனா ஆறாரோன்னு எனக்கு ஒரு டவுட் வருது.